Hi friends, Bigg Boss season நைனோட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்துடுச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு ஐடியாவோ இல்லை ஒரு செயலையோ செஞ்சுருப்பாங்க. அதுக்கான க்ரெடிட் வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும். அதே வெக்கமே இல்லாமல் சிலர் வந்து வாங்கி அனுபவிச்சிருப்பாங்க. அதை தான் வந்து இன்றைக்கான ப்ரமோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் சாண்ட்ரா, திவாகர், வியானா இவங்க மூணு பேர்த்துகளுக்கும் ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு இல்லையா? அதாவது சாண்ட்ராவுக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க்கு கொடுத்தோன்னா அவங்க வந்து சில விஷயங்களை வந்து போட்டு உடைச்சாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கஷ்டப்பட்டு சமைச்சேன், எல்லாம் டெக்கரேட்லாம் பண்ணினேன். கடைசியில் வந்து திவாகர் வந்து வியானா கிட்ட கொடுத்து, வியானா குட்டி நீ கொண்டு போயிட்டு கொடு, உனக்கு வந்து ஸ்டார் கிடைக்கும் அப்படின்னு வந்து பிளேட்டை வந்து கொடுத்து அனுப்பியிருந்தார். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து சாண்ட்ரா வந்து சொல்லியிருப்பாங்க. இதனால் வந்து முக்கியமாக ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த ஸ்டார் போகாமல் சும்மா நின்றுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து அந்த ஸ்டார் வந்து போயிருக்கும். இந்த இஷ்யூவை தான் இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி சார் எடுத்து வந்து எல்லாருக்கும் ரோஸ்ட் பண்ணுறாரு. அந்த குறும்படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்களே, நான் நினைக்கிறேன் அமித்துக்காக தான் இந்த குறும்படம் போட போகிறாங்களோ அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமித் பண்ணினது தப்பா இல்லை சரியா, இல்லை தீபக் போய் சொல்கிறாரா இல்லை எஃப்ஜே போய் சொல்கிறாரான்னு எபிசோட் பார்த்தா தான் தெரியும். Bye guys.